நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. என்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவத்தாண்டவங்களை பற்றி தொடர் சிந்திப்பாக சிந்திச்சுக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருளல் தொழிலுக்காக சிவபெருமான் ஆடிய தாண்டவம். மாசு நீங்கி தூய்மையடைந்த உயிருக்கு வீடு பேறு அளித்தல். ஆன்மா தூய தன்மை பெற்றுள்ள இன்ப நிலை உயிர்களுக்கு படிந்து அவற்றை மங்க செய்து கொண்டிருக்கும் மலங்களை நீக்கி அவற்றிற்கு செம்மை நிலையாகிய சிவப்பதத்தை அளிப்பதுதான் அருளல் செயல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொழிலை செய்கிறதுக்காக சிவபெருமான் எடுத்துக்கொண்ட நடனம்தான் KALI காண ஆடிய நடனம். சிவபெருமான் ஐந்தாவது செயலாகிய அருளல் செயலை இந்த நடன வடிவம் குறிக்கிறது. இதனை KALI தாண்டவம் அப்படின்னு குறிக்கிறாங்க. இறைவன் காளியுடன் ஆடியதுனால இதை KALI தாண்டவம் அப்படின்னும், ரொம்ப வேகமாக ஆடியதுனால சுழன்று ஆடியதுனால இதை சண்டத்தாண்டவம் அப்படின்னும், ஒரு கால தலைவரைக்கு மேலே தூக்கி ஆடுறதுனால இதை URTHAVA தாண்டவம் அப்படின்னும், வீடு பேற்று தருவதாகிய அனுகிரகத்தின் பொருட்டு செய்ததாகையால அருள் நட்டம் அல்லது அனுகிரக தாண்டவம் அப்படின்னும் இதற்கு வேறு வேறு பெயர்கள் இருக்கு. கார்கோடகன் அப்படிங்கிற நாக அரசனும் அனே அனந்தர் அப்படிங்கிற முஞ்சிகேச முனிவரும் விரும்பிய நிலையில் திருவருளால் URTHAVA தாண்டவத்தை கண்டு வீடு பேறு பெற்றார்கள் அப்படின்னு புராண குறிப்பும் உண்டு. காளியோடு ஆடிய URTHAVA தாண்டவத்துடைய சிறப்பினை நக்கீரர் தேவர் உணர்ந்தும் தாம் பாடி அருளி இருக்கிற கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதியில சிறப்பித்து கூறி இருக்கார். ஆடினார் பெருங்குத்து KALI காண அப்படின்னு நாவுக்கரசர் கூறியதுனால இதற்கு பெருங்கூத்து அப்படிங்கிற பெயரும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் செயற்கரிய நடனம் அப்படின்னு நாவுக்கரசர் கூறதுனால இந்த தாண்டவம் செய்கிறது மிகவும் கடினமானது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். நாட்டிய சாஸ்திரத்தில் URTHAVA தாண்டவரை பற்றி பார்ப்போம்.
பரதர் தம்முடைய நூலில் URTHAVA தாண்டவத்தை லலாட திலகம், அதாவது கால் விரலால் நெற்றியில திலகம் இட்டு கொள்வது அப்படின்னு சொல்லி இதை ஐம்பதாவது கரணமாய் வருணித்திருக்காரு. இந்த நாட்டிய நிலையில் பழமையை இந்தியாவுடைய வடமேற்கு எல்லையில் தட்சசீலத்தில் வெட்டி எடுக்கப்பட்ட டெரகோட்டா வேலைப்பாடுகளில் இதோட சிற்பம் ஓவியம் கிடச்சிருக்கிறத வச்சு நம்ம பார்க்கலாம். லலாட திலகம் அல்லது URTHAVA தாண்டவம் அப்படிங்கிறது சிரமமான ஆட்டம். அதனால் இதை கதைகளில் சண்ட தாண்டவம் அல்லது சம்ஹார தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படுது. இறைவனுக்கும் காளிக்கும் நிகழ்ந்த ஆடல் போட்டியை இளங்கோவடிகள் குறிப்பிட்டு இருக்கார். இதில் இறைவன் ஆடல் கண்டருளிய நங்கையாக காட்டப்பெறும் காளியே பைரவியாக பாரதியாக பாரதியரங்கத்தில் ஆடியவர் அப்படின்னு சொல்கிறாரு. அருவர்க்கும் இளையநங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய ஆனங் சூருடை கானகம் உகந்த காளி அப்படின்னு காளியோடு ஆடி கனகா சலத்தாடி என திருமூலவரும் இதை குறிப்பிட்டு இருக்கார். திருமூலரை பின்பற்றி காரைக்கால் அம்மையாரும் தம்முடைய திருப்பதிகங்களில் சிவபெருமானுடைய ஆடலை புகழ்ந்து பாடியிருக்காரு. இறைவன் ஆடும் காடரங்கு அணங்கு ஆடும் காடு என்று சூட்டும் அம்மை இங்கு இறைவன் கால் உயர் வட்டணையிட்டு நடனம் ஆடியதாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. URTHAVA தாண்டவ வடிவம் பார்த்தோம்னா சிவபெருமான்கிட்ட அரவாணி ஆடும்போது நின் அடியின் கீழ் இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டியவாறு திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகத்தில் சிவபெருமான் இடுக்காட்டில் ஆடும் URTHAVA தாண்டவம் பற்றி காரைக்கால் அம்மையார் சிறப்பாகவும் விரிவாகவும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். காளியுடைய செருக்கை அடக்க வேண்டி சிவபெருமான் இடது பாதத்தை உயர்த்தி காதளவாக வந்து படுமாறு ஆடிய திருநடனமே URTHAVA தாண்டவ வடிவம் அப்படின்னு காளிகா தாண்டவ மூர்த்தி அப்படின்னு வழங்கப்பெறும் அப்படின்னு இந்த வடிவை வீசி எடுத்த பாதம் அண்டம் உற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பன் இடுந்திருவாலங்காடே அப்படின்னும், கழலொளி ஓசை சிலம்பொழிப்ப காலுயர் வட்டனை இட்டு நட்டம் அழலுமிழ் தூரிக்க திக்க ஆடும் அப்பன் இடந்திருவாலங்காடே அப்படின்னும், பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெருங்காட்டில் மாயநாட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே அப்படின்னு காரைக்கால் அம்மையார் குறிப்பிட்டு பாடி இருக்காங்க. அடுத்து தேவாரங்களில் இந்த நடனத்தை எப்படிலாம் சொல்லியிருக்காங்கங்கிறத நம்ம பார்ப்போம்.
இவர்களை அடியொற்றி சம்பந்தர் இந்த வா ஆடல் போட்டியை சொக்கத்தே நிறுத்தத்தே தொடர்ந்த மங்கை அப்படின்னு தம்முடைய பதிகத்தில் பதிவு செஞ்சிருக்காரு. சொக்கம் நிறுத்தம் அப்படிங்கிறது ரெண்டு வகை ஆடலும் முறையை சுத்த நிறுத்தம் அவிநய கூத்து அப்படிங்கிறது ஆகும். இந்த இரண்டும் சிவபெருமான் காளியை வென்று அவரது சினத்தீயை அழித்து உலக உயிர்களை காப்பாற்றினார் அப்படின்னு சம்பந்தர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். ஆலங்காட்டடிகளை பற்றி சொல்கிறாங்க. ஆலங்காட்டடிகளுடைய தாண்டவ நிலையை சம்பந்தர் காடும் சுடலையும் கை கொண்டு எள்ளி கணப்பேயோடும் ஆடும் பழையனூர் ஆலங்காட்டெம்மா நடிகளே அப்படின்னும், நாவுக்கரசர் ஆடினார் காளிக்கான ஆலங்காட்டடிகளாரே அப்படின்னு குறிப்பிட்டு பாடியிருக்காங்க. இந்த தலத்தில் இந்த தாண்டவ மூர்த்தி உற்சவ மூர்த்தி வடிவமாக சிறப்பாக அமையப்பெற்று இருக்கிறத நம்ம பார்க்கலாம். சடையில் புனல், தலை மாலை, மதி ஆகியவற்றை சூடிக்கொண்டு அங்கையில் அனலேந்தி கொண்டு காளியின் கோபம் குறைவதற்காக அவள் முன் இறைவன் ஆடுவதாக தேவாரத்தில் இந்த வடிவம் காட்டப்பெற்று இருக்கு. மேலும் இந்த நடனத்தை காளியை குணஞ்செய் கூத்து, பெருங்கூத்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரிக்குழல் இலங்கிய தையல் காணும் பெரியவன் காளித்தன் பெரிய கூத்தை அறியவன் ஆடலோன் அங்கேயேந்தும் எரியவன் அப்படின்னு ஞானசம்பந்தர் பாடல்ல சொல்றாரு. கொதியினான் வரு KALI தன் கோபம் குறைய ஆடிய கூத்துடையானே அப்படின்னு சுந்தரரும் தன்னோட பாடலடிகளில் இந்த நடனத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இறைவனுக்கும் காளிக்கும் இடையே நடந்த ஆடல் போட்டி URTHAVA தாண்டவமாடிய காளியை தோல்வியுற செய்தார் இறைவன். அண்டங்கள் அனைத்தையும் விளங்க கூடிய இப்போட்டியை பற்றி நாவுக்கரசர் திருவாசகத்தில் தென்புக்க தன்பனை சொல் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன்புக்க வேர் KALI கூட்டாங்கான் சாலலோ அப்படின்னு குறிப்பிட்டு பாடியிருக்கார். மேலும் இந்த காளிக்காக AADIYA நடனத்தை அடுத்து தொடர் பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.